அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். கனகாலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். இருந்தாலும் ஒரு சிறப்பான ஒரு காணொளியோடு சந்திக்கிறோம். அனைவருடைய வாழ்க்கையிலேயும் வந்து நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தோல்வி. நீங்கள் எந்த பாதையில் போனாலும் காணக்கூடிய ஒரு விடயம் தோல்வி. நிறைய பேருடைய சிந்தையில் தோல்வி என்ற உடனே தோன்ற ஒரு எண்ணம், தோல்வி இதுதான் வெற்றியினுடைய கடைசி, இதுக்கு அங்கால நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஸோ நாம் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இத்தோட விட்டுருவோம் என்று நினைக்கிறது. ஆனால் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தோல்வி என்பது நிரந்தரமான ஒன்றல்ல. தோல்வி என்பது வெற்றி பாதையினுடைய ஒரு பகுதி. தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றியினுடைய ஒரு பகுதி. ஆகவே தோல்வி அடைந்தால் அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், தோல்விக்கான காரணம் என்ன, ஆகவே நாம் இந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யாத பட்சத்தில் நாம் அடுத்த அந்த சிறப்பான ஒரு வெற்றி கனியை பறிக்கிறதுக்கு அருகருகே நகர்ந்து சென்று கொண்டே இருக்கிறோம் என்றதுதான் அந்த தோல்வியினுடைய அடையாளமாக இருக்க போகுது. எனவே தோல்வி வந்தால் துவண்டு விட வேண்டாம், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி வெற்றிக்கான ஒரு படி. அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.